வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு மூன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்காக. இன்றைய வானிலை நிகழ்வு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் அனைவரையும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் நம்முடைய வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய வானிலை நிகழ்வை பொறுத்தவரையும் தென்மேற்கு பருவமழை தமிழகத்தில் முழுவதுமாக ஆன்செட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழையினுடைய தாக்கம் காரணமாக அதிக மழை பொழியும் பதிவுகள் இருக்கக்கூடும். அதே நேரத்தில் தமிழகத்தில் இந்த இந்த வருடம் பதிவாகக்கூடிய தென்மேற்கு பருவமழை இயல்பை விட கூடுதலாகவே இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய தமிழகத்தில் மழை பொறுத்தவரையும் ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, தேனி, புதுக்கோட்டை, தஞ்சை, திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர் மற்றும் சேலம் பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை இன்று இருக்கக்கூடும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டங்களில் மேகமூட்டத்துடன் லேசான மழை அல்லது மிதமான மழை பதிவாகும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டங்களில் மேகமூட்டத்துடன் இடிமின்னலுடன் கூடிய லேசான மழை அல்லது மிதமான மழை. கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை, அரியலூர், தன் திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டங்களிலும் மேகமூட்டத்துடன் லேசான மழை இருக்கும். Chennai யில் மீண்டும் இன்றும் ஒரு நாள் ஒரு சில பகுதிகளில் மேகமூட்டத்துடன் மாலை இரவு நேரங்களில் மிதமான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடும். அதே நேரத்தில் கேரளாவில் இன்று பரவலாக மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. கனமழை இன்று சற்று குறைவாக ஒரு சில பகுதிகளில் இருக்கும். பட் எல்லா பரவ இடங்கள்லையுமே பரவலாக மிதமான மழை பதிவாகும். கர்நாடகாவில் பொறுத்தவரையிலும் நேற்று க தொடர்ந்த கனத்த மழை பெங்களூருல இன்றும் தொடர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. கேஜிஎஃப், கோலார், சிக்பலாப்பூர், பெங்களூரு, தும்கூர், மாண்டியா, அசன், மைசூரு, சிக்பலாப்பூர், ஷிமோகா இந்த பகுதிகள், தாவணஹள்ளி, கடாக், பாகல்கோட் இந்த பகுதிகள், பீஜாப்பூர், கோப்பல், பெல்லாரி இந்த பகுதிகளிலையும் இன்று மிதமான மழை பதிவாகும். மற்ற ஏனைய பகுதிகளில் மேகமூட்டத்துடன் லேசான மழை பதிவாகும். இதுதான் இன்றைய வானிலை அறிக்கையின் சுருக்கம். மீண்டும் அடுத்த காணொலி நாளை காலைல மீட் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி இந்த நிகழ்நேர அப்டேட்ஸ் வேணும்னா நம்ம சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye, see you, have a nice day.